கோமாளித்தனமான சில கேள்விகளும் பதில்களும் தவெக எழுப்புவது என்பது அவர்களுக்குரிய இயற்கை குணமாக இருக்கலாம். தனிநபரை ஒரு பவிஷ்ய தூக்கி எறிந்தார், அவர் இந்த மாவட்டம் அந்த மாவட்டம், அதில் திமுக அரசியல் செய்து என்று சொல்லுகிற பேச்சு கேலி கூத்தானது. இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்தில் அல்லது புதுமை பெண் திட்டத்தில் இவ்வளவு மாணவ மாணவிகள் சேர்கிறார்கள், அரசு தருகிற ஊக்கம். எனவே முதலமைச்சருடைய ஊக்கம்தான் உயர்கல்வியின் வளர்ச்சி.
ஆனா வேலை வாய்ப்பு
நான் முதல்வன் திட்டத்தில் அரசு பொதுத் தேர்வு எழுதுவதற்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மத்திய அரசு நடத்திய தேர்வு மூன்றாண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் சில பேர்தான். ஆனால் இன்றைக்கு மூன்று இலக்கத்தை தாண்டி நூறு பேருக்கு மேலாக மாணவர்கள் தேர்ச்சி பெறுகிறார்கள். அதில் எழுபது சதவிகிதம் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள் என்பது தமிழக அரசு கிடைத்த நற்சான்று பத்திரம். எனவே உங்கள் கோரிக்கையும் ஏற்போம். அரசும் இதில் விழிப்புணர்வோடு இருந்து முன்னின்று உயர்ச்சி முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அதற்கான டெண்டர் கோரப்பட்டு விட்டது.
ஐயா உயர்
முகாந்திரமாக சில வழங்கியிருக்கிறோம். அடுத்தடுத்த மாதங்களிலே அவை விரைந்து எல்லா மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு கிடைப்பதற்கான முழு முயற்சியை முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். அந்த திட்டம் வெற்றி பெறும். கோமாளித்தனமான சில கேள்விகளும் பதில்களும் தவெக எழுப்புவது என்பது அவர்களுக்குரிய இயற்கை குணமாக இருக்கலாம். அதற்போல் அற்பத்தனமான அல்லது மலிவான அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்வது எப்போதும் கிடையாது. இது கொள்கை வெளியிலான இயக்கம், கொள்கைக்கான போராட்டம், லட்சியத்திற்கான போராட்டம். எனவே தனிநபரை ஒரு பவிஷ்ய தூக்கி எறிந்தார், அவர் இந்த மாவட்டம் அந்த மாவட்டம், அதில் திமுக அரசியல் செய்து என்று சொல்லுகிற பேச்சு கேலி கூத்தானது, வெட்கக்கேடானது.
ஐயா உறுப்புகள்.